Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அரங்கேற்றம். அப்பா இறந்த பிறகு அப்பாவுக்கு இன்னொரு குடும்பம் இருக்குன்னு அவங்களோட குடும்பத்தை பார்க்க போகிற இந்த மகன். ரொம்ப அருமையான கதை, கேட்போமா? அரங்கேற்றம். மெயின் ரோட்டில் 6 கிலோமீட்டர் போயிடுங்க தம்பி. பெரிய ஆலமரம் தாண்டி ஒரு மண்ணு ரோடு இடது கைக்கு பக்கமாக பிரியும். அதில் 2 கிலோமீட்டர் போனீங்கன்னா உங்கள் வலது பக்கமாக கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு பெரிய கேட் இருக்கும். அந்த வீடு தான். தம்பி, நான் வேணும்னா கூட வரேனே என்று தயங்கி தயங்கி சொன்னார் டிரைவர் ஆறுமுகம். இல்லை அண்ணே, நானே போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் இறங்கிக்கோங்க. சொன்னது ஞாபகம் இருக்கட்டும் என்றேன் சற்றே உயர்த்திய குரலில். கீழே இறங்கியவர், பெரிய அம்மாவுக்கு நான் நிச்சயமாக சொல்ல மாட்டேன் தம்பி, ஆனால் அவங்களுக்கு தெரியாம போயிடும்னு நினைக்கிறீங்களா என்று கேட்டுவிட்டு என் பதிலை எதிர்பார்க்காமல் திரும்பி நடக்க ஆரம்பித்தார் ஆறுமுகம். ஒரு முழு நிமிடம் அப்படியே அமர்ந்திருந்தேன். ஸ்டேரிங்கை பற்றிய கைகள் என்னை அறியாமல் ஸ்டேரிங்கை இறுக்க ஆரம்பித்தன. பெருமூச்சை விட்ட பின் வண்டியை நகர்த்தினேன். அப்பா, உலகின் பாதிக்கு பாதி ஆண்களைப் போலவே எனக்கும் என் அப்பா தான் ஆதர்சம். என் முதல் தோழன். அவருடன் நான் விவாதிக்காத விஷயமே இல்லை. அந்த ஒன்றை தவிர பரம்பரை சொத்தாக வந்த 1000 சொச்ச ஏக்கர்கள், காவிரி பாசனத்தில் நெல் தோப்புகள் என்று கணக்கில்லாத பணத்துடன் பிறந்து வளர்ந்தவர். தாத்தாவின் அறிவுரைப்படி சென்னையில் வக்கீலுக்கு படித்து முடித்த பின் கிராமத்திற்கே திரும்பி பண்ணை நிர்வாகத்தை நடத்த ஆரம்பித்தவர். எனக்கு நினைவு தெரிந்து யாரும் அவர் பெயரை சொல்லிக்கூட அழைத்ததில்லை. பெரியவர் என்ற ஒரு சொல் சுற்றுவட்டார கிராமங்கள் அனைத்திலும் அப்பா ஒருவரையே குறித்தது ஆச்சரியம்தான். ஆலமரம் சற்று தொலைவில் தெரிந்தது. அம்மாவின் அதிகார குரல் மனதிற்குள் கேட்டது. என் மேலே உனக்கு மரியாதை இருக்கிறது உண்மைனா எக்காரணம் கொண்டும் அந்த பக்கம் போகக்கூடாது. வேகம் குறைத்து இடதுபுறம் காரை திருப்பினேன். ரியர் வியூ மிரரில் என் கார் கிளப்பிய புழுதி தெரிந்தது. எனக்கு 7ஆம் வகுப்பு விடுமுறையில் ஊருக்கு வந்திருந்த போதுதான் முதன் முதலாக அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அவ்வளவு உக்கிரமான சண்டையை பார்த்தேன். வெளியே வைக்கோல் போர்கள் நடுவே ஐஸ் பாய் விளையாடிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்த போதே அம்மாவின் ஆக்ரோஷமான குரல் கேட்டது. அப்படியே நின்றேன். ஒன்றும் புரியவில்லை. உள்ளே தயங்கி தயங்கி நுழைந்தேன். ஒரு வினாடி எல்லோரும் அப்படியே எதுவும் பேசாமல் நின்றார்கள். அம்மா கண்ணை காட்ட சுந்தர் மாமாதான் வந்து வாடா வெளியே போயிட்டு வரலாம் என்று என்னை இழுத்து கொண்டு அவர் வீட்டுக்கு சென்றார். அதன்பின் 2 நாட்கள் கழித்து என்னை வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டபோது வீட்டின் சூழல் மாறி இருந்ததை உணர முடிந்தது. அதற்கு பிறகு அம்மாவும் அப்போதும் எப்போதும் ஓரிரு வார்த்தைகளுக்கு மேல் பேசிக்கொண்டதில்லை. ஆனால் இருவரின் என் மீதான அன்பும் கண்டிப்பும் எந்த மாற்றமும் இல்லாமல் தான் இருந்தது. ஆறுமுகம் சொன்ன பெரிய மர நிறத்திலான கேட் வந்தது. சுற்றிலும் காம்பவுண்டு சுவர் எதுவும் இல்லாமல் கல் நட்டு கம்பியினால் வேலி அமைத்திருந்தார்கள். பார்த்ததும் அந்த வீடுதான் என்று புரிந்தது. அருண் வீடுன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? சுத்தியும் ஒரு 50 அடிக்காவது தோட்டம், அதுல தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம் எல்லாம் இருக்கணும். கேட்ல இருந்து வீட்டுக்கு போற வழி 2 பக்கமும் பூச்செடிங்க நம்ம இடுப்பு உயரத்துக்கு வளர்ந்திருக்கணும்.
அந்த வழியோட ஒரு பக்கம் புல்லுக்கு நடுவுல ஊஞ்சல், இன்னொரு பக்கம் பசங்க விளையாட ஒரு ஏரியா இருக்கணும். எல்லாமே இருந்தன. அப்பாவின் வீடு. அந்த சம்பவம் நடந்து ஒரு வருடம் கழித்து அடுத்த விடுமுறையில் ஊருக்கு வந்தபோதுதான் அரசல் புரசலாக தெரிய வந்தது. முதலில் நம்ப முடியவில்லை என்றாலும் அப்பா பக்கத்து ஊரில் ஒரு சின்ன வீட்டை கூட்டி கொண்டு வந்து வைத்திருப்பதாகவும் அங்கே அவருக்கு ஒரு பெண் குழந்தை கூட இருப்பதாகவும் உறுதியாக தெரிய உடைந்து போனேன். அம்மா அப்பாவுடன் கல்லூரியில் படித்தவர். சென்னையில் பிறந்து வளர்ந்த அக்மார்க் தமிழ் பிராமண குடும்ப பெண்ணுக்கு சுத்த கிராமத்தானாகவே தன்னை எப்போதும் அடையாளப்படுத்திக் கொள்ளும் அப்பாவை பிடித்ததற்கு காரணம் இன்று வரை எனக்கு புரிந்ததில்லை. அம்மாவின் குடும்பமும் சென்னையில் நல்ல நிலைமையில் இருந்தவர்கள் என்பதால் இரு பக்கமும் எந்த முணுமுணுப்பும் இல்லாமல் திருமணம் முடித்திருக்கிறது. அப்பா பண்ணையை பார்த்து கொள்ள அம்மா மேல் படிப்பை தொடர்ந்து படித்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஆகிற அளவுக்கு உயர்ந்த இடைவெளியில் நான் பிறந்து பள்ளிக்கு போக ஆரம்பித்திருந்தேன். அந்யோன்யமாக போய்க் கொண்டிருந்த அவர்களின் தாம்பத்தியம் சரி செய்ய முடியாத அளவுக்கு உடைந்தது இந்த ஒரு பிரச்சனையினால்தான். அடிக்கடி நினைத்து கொள்வேன், இவ்வளவு பிரச்சனைக்கு பிறகு அவர்கள் இருவரும் ஒரே வீட்டில் இருப்பதற்கு காரணம் நான் தானோ என்று. சுந்தர் மாமா கூட ஒரு முறை அதையே தான் சொன்னார். சுந்தர் மாமா என் அம்மாவின் தம்பி. எனக்கு அடுத்து என் அப்பா அம்மா இருவருக்குமே செல்ல பிள்ளை அவர். வண்டியை வெளியிலேயே நிறுத்திவிட்டு கேட்டை திறந்து உள்ளே நுழைந்தேன். நாய் எதுவும் இருக்காது என்பது தெரியும். கால்கள் பின்ன மெதுவாக நடந்து போர்டிகோவை அடைந்தேன். இரத்த சிவப்பில் ஒரு ஆக்சன்ட் நின்றிருந்தது. போர்டிகோவும் காரும் வீட்டின் கதவு ஜன்னல்கள் எல்லாவற்றிலும் ஒரு சிறு லேயர் தூசி இருந்தது. 2 வாரங்கள் முன்பு வரை சுத்தமாக வைக்கப்பட்டிருந்து அதன்பின் சுத்தம் செய்யப்படாமல் இருந்ததை உணர முடிந்தது. 2 வாரங்களுக்கு முன்பு என்னால் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட தக்காளி பழச்சாறு ஃபேக்டரிக்கு ஆர்டர் எடுக்க கொழும்பு போயிருந்த போதுதான் ஃபோன் வந்தது. சுந்தர் மாமாதான் பேசினார். வழக்கம் போல் உணர்ச்சி இல்லாத குரலில், அருண், அப்பா நம்மை விட்டுட்டு போயிட்டாருடா என்றார். விஷயம் புரிந்து நான் நிலைக்கு வர சில வினாடிகளானது. நடுங்கும் குரலில் மாமா என்றேன். உணர்ச்சி வசப்படாத, உடனே அடுத்த ஃப்ளைட் பிடிச்சு திருச்சிக்கு வந்துரு, ஏர்போர்ட்டுக்கு கார் வந்துடும். வைத்து விட்டார். அப்பா இல்லாத உலகத்தை நான் அதுவரை யோசித்ததே இல்லை என்பது எனக்கு புரிந்து நான் மீண்டும் இயல்புக்கு வர காரியமெல்லாம் முடிந்து கூட 2 நாட்கள் ஆனது. டிங் டாங். உள்ளே சில வினாடிகள் கழித்து யாரோ நடந்து வரும் சத்தம் கேட்டது. கதவை திறந்து பார்த்த கலங்கிய கண்களுடன் இருந்த அந்த அம்மாளின் முகம் என்னை பார்த்த உடனேயே ஆச்சரியத்தில் மலர்ந்தது. அவசர அவசரமாக கதவை திறந்தவர், உள்ள வாங்க தம்பி, நான் உங்களை எதிர்பார்க்கவே இல்லை என்றார். என்னை உங்களுக்கு தெரியும் தம்பி, பெரியவர் உங்க கல்யாண கேசட் ஆல்பம் எல்லாம் கொண்டு வந்து காட்டியிருக்கிறார். தயக்கத்துடன் உள்ளே வந்து அமர்ந்தேன். ஒரு விசாலமான ஹால், அதன் இருபுறமும் விருந்தினர் அறைகள். ஹாலின் நடுவில் ஊஞ்சல். ஹாலை தாண்டினால் சூரிய வெளிச்சத்துடன் முற்றம் தெரிந்தது. முற்றத்தின் ஒரு புறம் ஸ்டோர் ரூமுடன் கூடிய சமையலறையும் இன்னொரு புறம் இரு படுக்கை அறைகளும் முற்றத்தை தாண்டினால் கிணறு குளியல் அறைகளும் இருக்கும் என்று உணர முடிந்தது. அப்பா, டேய், உங்க அப்பா இந்த வீடு கட்டுறப்ப என்ன சொன்னார் தெரியுமா? நடுவுல முற்றம் வைக்கணுமாம், வீட்டுக்கு பின்னால கிணறு வரணுமாம், அப்படியே பட்டிக்காடு என்று வாய்க்கொள்ளா சிரிப்புடன் அம்மா அடித்த கிண்டலும் அதற்கு அப்பா புன்னகையுடன் பார்த்த பார்வையும் நினைவுக்கு வந்தது. செய்தி வந்தது, ஆனா வர முடியல, காரணம் உங்களுக்கே தெரியும் என்றார் அவர். அவரை சித்தி என்று அழைப்பதா வேணாமா என்று குழப்பத்துடன் அமைதியாக இருந்தேன். குட்டி, ஒரு காஃபி போட்டு கொண்டு வா, தம்பி வந்திருக்கு பாரு. உங்க அம்மாவுக்கு எங்க நாங்க சொத்துல உரிமை கொண்டாடிட்டு வந்துடுவோமோன்னு பயம் போல. பெரியவரோட முகத்தை கடைசியா ஒரு தடவை பார்க்க கூட முடியாம போச்சு என்றார் விரக்தியாக. நான் போய் அந்த வீட்டுக்கு போய் ஒரு நடை பார்த்துட்டு வரலாம்னு இருக்கேன். தலையை சீவி கொண்டிருந்த கவிதா அப்படியே திரும்பி என்னை பார்த்தாள். எங்களை மாதிரியே தான் அவங்களையும் அப்பா தான் 15 வருஷமா காப்பாத்திட்டு வந்திருக்காரு. இப்ப எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு ஏதாவது உதவி வேணும்னா செஞ்சுட்டு வரலாம்னு பார்க்கிறேன் என்றேன். அருண், அத்தைக்கு சொல்ல போறியா? இல்லடா, அம்மா நிச்சயமா ஒத்துக்க மாட்டாங்க. ஏற்கனவே அவங்களுக்காக அப்பா கோடி கோடியா செலவு பண்ணி இருக்காருன்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. நானும் வரவா? வேண்டாம்டா, அங்க என்ன கண்டிஷன்னு தெரியல. ஒருவேளை அம்மா நினைக்கிற மாதிரி அவங்க சொத்துக்கு அடி போடுறவங்களா இருந்தா பிரச்சனையாக வாய்ப்பு அதிகம். நீ வராம இருக்கிறது தான் நல்லது. ஒரு பெண் காஃபி போட்டு கொண்டு வந்தாள். இவதான் என்னோட பொண்ணு, குட்டின்னு கூப்பிடுவோம். நிமிர்ந்து பார்த்தேன். என் தங்கை. என்னை விட 10 வயதாவது குறைவாக இருக்கும் என்று தோன்றியது. லட்சணமான முகம். பார்த்ததும் கையெடுத்து கும்பிட தோன்றியது. அப்பாவின் சாயல் அவள் முகத்தில் தெரிகிறதா என்று பார்த்தேன். தன் அம்மாவை அச்சசலாய் உரித்து வைத்து பிறந்திருந்தாள். கண்களில் லேசான சிவப்பு. அவளும் அழுதிருப்பாள் போல. காஃபியை வாங்கினேன். திரும்பி சமையல் அறைக்கு போனாள். நீங்க எப்படி அப்பாவுக்கு? பேச முடியாமல் திணறினேன். என்னோட சின்ன வயசுல என் வாழ்க்கை இப்படியெல்லாம் ஆகும்னு நினைச்சதே இல்லை. என் அம்மா அவ்வளவு நல்லா பரதம் ஆடுவாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு கற்றுக் கொடுக்க என் 15வது வயசுல நாட்டிய அரங்கேற்றம் பண்ண எல்லா ஏற்பாடுகளும் பண்ணினாங்க. அரங்கேற்றத்துக்கு ஒரு மாசம் இருக்கிறப்ப நடந்த ஒரு ஆக்சிடென்ட்ல 2 பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. அந்த ஆண்டவனுக்கு என் மேல கருணை இல்லை போல. என்னை மட்டும் இந்த உலகத்துல விட்டுட்டு போயிட்டான். காஃபியை வாயில் வைத்தேன். ஒரே சிப்பில் உணர்ந்தேன். அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டு 1/3 பங்கு ஏற்காடு காப்பி கொட்டையில டிகாஷன் நல்லா கலக்கிட்டு காய்ச்சின கெட்டியான எருமைப்பால் டம்ளர் நிறையும் அளவிற்கு ஊற்றி ஸ்பூனில் மெல்லிசாய் ஒரு கலக்கு. அப்பாவின் காஃபி காப்பி கொட்டை ஏற்காட்டில் இருந்து வந்தது என்றார் என் மன ஓட்டத்தை படித்தவராய். ஒரு நாளும் அப்பாவிற்கு எங்கள் வீட்டின் காப்பி பிடித்ததே இல்லை. எதுக்கு இவ்வளோ நுரை என்றோ, டிகாஷன் கம்மியா போட்டுட்ட என்றோ, சுகர் இவ்வளவா அள்ளி போடுவீங்க என்றோ, பசும்பால் காஃபி திக்காவே இருக்கிறதில்ல என்றோ ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்.
அவர் விட்ட இடத்திலிருந்து கதையை தொடர்ந்தார். அப்பாவும் அம்மாவும் போனதும் என் சித்தப்பா வீட்டுக்கு போனேன். பணத்தை தவிர வேறு எதுவும் தெரியாத அந்த ஆளு என்னை ஒரு பண்ணையார்கிட்ட அனுப்பினான். 1000 பேர் முன்னால நடக்க வேண்டிய என் அரங்கேற்றம் என்னை விட 30 வயது மூத்த அந்த பண்ணையாரு கூட அவரோட தனி அறையில நடந்தது. என் இதய துடிப்பு அதிகரித்து கொண்டிருக்க அவர் தட்டையாக உணர்ச்சி இல்லாமல் பேசி கொண்டிருந்தார். அப்புறம் மதுரை பக்கத்து ஆளுங்கள்ல நானும் 10ஓட 11 ஆகிட்டேன். கத்து வச்சிருந்த நாட்டியத்தின் காரணமா அந்த கூட்டத்திலையும் தனிச்சு தெரிய ஆரம்பித்தேன். என்னோட நாட்டியத்தை பார்க்கறதுக்காக 100 மைல் தள்ளி இருந்தெல்லாம் மைனருங்க வருவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் வெளியே மற்றவங்க எங்களை பார்க்குற பார்வையிலேயே கூசி போவேன். ஒரு காலத்தில் தேவதாசிகள் கோவிலில் இறைவனுக்கு நெருக்கமானவங்களா பார்க்கப்பட்டாங்கன்னு படித்தப்ப சிரிப்பு தான் வந்தது. வார்த்தைகளில் விரக்தி வழிந்தோடியதாக தோன்றியது எனக்கு. திடீரென்று அவர் குரலில் ஒரு புன்னகை அல்லது வெக்கத்தை உணர முடிந்தது. அப்படி ஒரு நாட்டியம் ஆடுறப்பதான் உங்க அப்பாவை பார்த்தேன். சில நிமிடம் அமைதியாக இருந்தார். நானும் அவரின் அடுத்த வார்த்தைக்காக காத்திருக்க ஆரம்பித்தேன். குட்டி சமையலறையிலிருந்தே நாங்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறாள் என்று தோன்றியது. அப்புறம் பெரியவர் அடிக்கடி என்னை பார்க்க வர ஆரம்பிச்சாரு. சில தடவை 2-3 நாள் கூட தங்குவார். அவருக்கு ஏன் என்னை பிடிச்சது, என்னை அடிக்கடி பார்க்க வர்ற அளவுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை, எதையும் நான் அவர்கிட்ட கேட்டதில்லை. ஆனால் ஒன்று சொல்ல முடியும், பொம்பளை சுகத்துக்காக எல்லா இடத்துக்கும் அலையிற மைனர் இல்லை அவர். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இவ பிறந்தா. அதுக்கப்புறம் மற்றவங்க என்னை ஒதுக்குனப்பவும் பெரியவரோட அன்புல எந்த மாற்றமும் இருந்ததில்லை. இவளுக்கு 2 வயசாக இருந்தப்பதான் என் கூடவே வந்துட முடியுமான்னு கேட்டாரு. சரின்னு வந்துட்டோம். மூச்சை முழுவதும் இழுத்து பெருமூச்சாய் வெளியில் விட்டார். இந்த 15 வருஷத்துல அவரை தவிர வேறு யாரும் என்னை நெருங்க கூட முடிஞ்சதில்லை. அவரோட வெளியே கோவில் குளம்னு போனதில்லையே தவிர வருஷம் 2 தடவை ஒரு ஒரு வாரம் எங்கேயாவது வெளியூருக்கு எங்களை கூட்டிட்டு போவாரு. எங்களுக்கு எந்த குறையும் இல்லாம பார்த்துக்கிட்டாரு. என்ன செய்ய போகிறேன் நான்? முற்றிலும் அப்பாவை மட்டுமே அண்டியிருந்த இவர்களுக்கு அடுத்த போக்கிடம் ஏது? அதுவும் வயதுக்கு வந்த பெண்ணுடன் பெரியவர் இல்லாம போறது அப்படிங்கிற விஷயத்த ஒரு நிமிஷம் கூட நான் யோசிச்சே பார்த்ததில்லைன்னு நினைச்சா எனக்கே ஆச்சரியமாதான் இருக்கு என்றார் வேதனையுடன். என் மனதில் ஓடிய அதே எண்ணங்களே அவர் மனதிலும் ஓடிக்கொண்டிருப்பது புரிந்தது. ஆனால் பெரியவர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சதுமே ஆளாளுக்கு தூது அனுப்ப ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுலேயும் இவ கண்ணுக்கு லட்சணமா இருக்காளே. என் நெஞ்சில் இடி இறங்கியது. அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தேன். அதிலும் அந்த ரைஸ் மில் மாணிக்கம் 5 லட்சம் ரூபாயோட ஆள் அனுப்பிட்டான். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு. இதயம் பிசைய கண்கள் இருட்டி கொண்டு வந்தது போல் இருந்தது. அவர் முகத்தை பார்க்க தைரியம் இல்லாமல் தலை குனிந்து அமர்ந்திருந்தேன். அவர் தொடர்ந்து சொன்னார். பணத்தை தூக்கி வந்தவன் மூஞ்சிலேயே விசிறி அடிச்சிட்டு சொன்னேன், பெரியவரோட உப்பை 15 வருஷம் சாப்பிட்டு இருக்கோம். என் பெண்ணோட அரங்கேற்றம் அவர் பையன் சொல்றவங்க கூடத்தான் நடக்கும்னு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வயசில் அம்மா அப்பா எதுக்கு சண்டை போடுறாங்கன்னே தெரியாது. ஆனால் நம்ம வளர வளரதான் ஓ இதுக்காக தான் சண்டை போட்டிருக்காங்களான்னு இருக்கும். அப்பா பண்ண சில காரியங்கள் இது நான் அப்பாவா இப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு தோணும். இது மாதிரி தான் இந்த பையனுக்கும் தோணியிருக்கு.
கடைசியில் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் அப்பா இன்னொரு குடும்பம் இருக்குது, அவங்கள போய் பார்க்கணும்னே இந்த பையனுக்கு தோணியிருக்கு. அப்பா இறந்ததுக்கப்புறம் அப்பாவோட இடத்துல இருந்து நம்ம இவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினச்சான் பாருங்க, அங்கே நிற்கிறான் இந்த பையன். தன்னோட தங்கை தன்னோட சித்தியா இல்லை அம்மாவா எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியாமல் திணறான்ல. நிஜமாவே இந்த அப்பாவோட வளர்ப்பு நல்லா தான் இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.